ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இது ப்ரூனிங் பண்ணி விட்டு ஏதோ ஒன்று ரெண்டு பூத்து இருந்தது. அந்த பக்கம் மட்டும் நிறைய பூத்துட்டு இருந்தது. இங்கே மட்டும் இப்போ இங்கேயும் பூக்குது. இங்கே எல்லா இடத்துலையும் இந்த பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்கு. இது மாதிரி நிறைய பூத்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் செடியில் இந்த அழகுக்கு எதுவுமே இல்லை. எங்கள் வீட்டில் காலையில் தூங்கி எழுந்து வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஒரு கொள்ளை அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மனசே ஒரு வாசம். என்னோடய வீ வீட்டு வாசப்படிக்கு ஆப்போசிட்டாகவே வச்சிட்ருக்கேன். இது வந்து அவ்வளோ பூ பூக்குது. இந்த பொட்டு செம்பருத்தி நம்ம வச்சோம்னா மஞ்சள் குங்குமம் கூட வைக்க தேவையில்லை. அந்த அளவுக்கு மஞ்சள் குங்குமமும் வச்சு தான் ஆகணும். ஆனால் இது மஞ்சளும் குங்குமமும் கலந்து இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பொட்டு செம்பருத்தி, இதுக்கு தான் பொட்டு செம்பருத்தின்னு பேர். இந்த செடி கிடைக்காம எங்கெங்கே தேடி கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இது வந்து ஒரு ஒரு வீட்டில் இருக்குது. ஆனால் அவங்க கேட்டாக்கா சின்னதாக இருக்குமா, கொஞ்சம் பெருசாக வளரட்டும் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இப்போ நான் வந்து நான் கேட்டு எல்லாருக்குமே கொடுக்குறேன் அந்த செடியை. நான் வந்து கஷ்டப்பட்ட மாதிரி யாரும் படக்கூடாதுன்னு இது வந்து இதை கே பார்க்குறவங்க எல்லாரும், இதை கேட்காதவங்க யாரும் கிடையாது. எல்லாருக்கும் நான் கொடுக்குறேன். எல்லோரும் ஒருத்தர் கூட விடாமல் கேட்டாங்கன்னா இல்லைன்னே சொல்கிறதில்ல, கொடுக்குறேன். ஆனால் இதை பார்த்தா கேட்காதவங்களே இல்லை. இந்த பூ இந்த பூவை பார்த்தா, இந்த செடியை பார்த்தா பாருங்கள் எவ்வளோ இங்கே இங்கேருந்து எல்லா இடத்துலையும் கொட்டி கிடக்குது பாருங்கள். எவ்வளோ பூவை ரொம்ப அழகாக பூத்துட்ருக்கு பாருங்கள். இது ஒரு பக்கம், இந்த பக்கம் அந்தாண்ட வெளி பக்கம். இது நான் வந்து உள் பக்கம் வந்திருக்கேன். உள் பக்கமும் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது. இது எல்லாமே பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குதுன்னு பாருங்கள். இது ஒரு நாளைக்கு நான் தண்ணி கூட சரியாக ஊற்றுறதில்ல. இது இந்த இடத்துல அவ்வளோ அழகாக பூத்து பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து எல்லா எல்லா செடிங்களும் நான் செடின்ட்டு நான் வச்சேன்னாவே நிறைய பூ பூக்கும் என்ன என்னோடய கை ராசிக்கு. அதனால் எல்லோரும் என்னை கூட்டிகிட்டு போய் செடியில் இது பூ செடி வைக்க சொல்லுவாங்க. அக்கா உங்கள் வீட்டில் மட்டும் இவ்வளோ நல்லா பூ பூக்குதே, எவ்வளோ செடி வச்சாலும் ஒன்றுமே பூக்கலன்ட்டு பக்கத்து வீட்டில் என் ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க சொல்கிறாங்க. எனக்கு அப்புறம் கேட்டு நான் போய் வச்சு கொடுத்துட்டு வந்தேன் அவங்களுக்கு. அந்த மாதிரி இந்த செடிங்க பூச்செடிங்க மட்டும் நான் வச்சேன்னாவே, பூச்செடி இல்லை எல்லா செடிங்களும். கத்திரிக்காய் வந்து எட்டு கிலோ பத்து கிலோ கத்திரிக்காய் அறுத்து அறுவடை பண்ணியிருந்தேன். இந்த வெயிலுக்கு கத்திரிக்காயெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை இப்போத்துக்கு. கத்திரிக்காய் ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இந்த வெயிலுக்கு எல்லாம் போயிடுச்சு. இப்போத்துக்கு இருக்கிறது இந்த பூ பூவுங்க எல்லாமே.
நிறையா வந்திருக்கு. செவன் டேஸ் ரோஸு வந்து இருந்தது. அது வந்து இப்போது இப்போத்துக்கு ஒன்று ரெண்டு தான் இருக்குது. பாருங்கள், இதோட ஃபுல் இந்த செடியோட ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இந்த அழகுக்கு ஏது ஈடு இணை பாருங்கள் நீங்களே. Okay friends, thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். Thank you. Full video பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியும் ஒரு வீடியோவாவது கஷ்டப்பட்டு அப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணாதான் என் சேனல்.